எடுங்க, டிக்கெட் எடுங்க. இல்லை மாட்டேன் சார். டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார் அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதே பற்றி கேட்க கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார் எங்கள் ஸ்டாஃப் வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி ஆஃப் வண்டி வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
நான் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா பண்ணுங்க. என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பேர் பேசாதீங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்களை அவன்கிட்ட டியூட்டி பிறகு அவனுக்கு உண்டு அவனுக்கு, உங்களுக்கு அவங்களுக்கு கிடையாது.
அப்ப சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நின்னுட்டுறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
எங்கள் ஸ்டாஃப் பற்றி பேசாங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் அவ்வளோ போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
ம் விடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணு.
நீங்க வேணா ஆவணி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்
இருக்கிற பேசஞ்சர்ஸ் தான் இது ஒண்ணு போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
ஏன்னா சார் சார் நானும் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எனக்கு? கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அறிக்கை இந்த சார்.
தேவையில்லாத பிரச்சனை பண்ணாங்க நீங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இது என்ன பிரச்சனை, என்ன விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கே புரியும். வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள், அப்போ தான் இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறையினர் வந்து மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள், அப்போ தான் இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த பதிவு பார்த்தீங்கன்னாக்கா காவ போலீஸ் ஒருத்தர் வந்து பஸ்ஸில் இருக்கார். கண்டக்டர் வந்து டிக்கெட்டு கேட்குறாரு. டிக்கெட்டு கேட்குறதுக்கு அவர் வந்து டிக்கெட் எடுக்க வந்து மறுக்கிறாரு. ஆனால் அவர் வந்து யூனிஃபார்மில் தான் இருக்கார், யூனிஃபார்மில் தான் இருக்கார். டிக்கெட்டு கேட்குறதுக்கு டிக்கெட் எடுக்க முடியாது, நான் வந்து கவர்மெண்ட்டு ஸ்டாஃபு, அதனால் எடுக்க வேண்டிய தேவையில்லை கவர்மெண்ட்டு. அப்போ இவர் சொல்கிறாரு, கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்தால் தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் ஒன்று சொல்ல இவர் ஒன்று சொல்ல அந்த இடத்துல வந்து வாக்குவாதம் அதிகமாக வாக்குவாதம் வந்து முத்துது. வாக்குவாதம் முத்துது அப்படிங்கும்போது லாஸ்ட் வரைக்கும் அவர் வந்து டிக்கெட் எடுக்க மறுக்கிறாரு. க கவர்மெண்டோட ஸ்டாஃபு எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீ தான், டிக்கெட்டு கிடையாது அப்படி. அப்புறம் அவரும் சில கேள்வி வந்து வைக்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து டிக்கெட் இல்லாமல் போகிறீங்களே, அதாவது அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, கண்டக்டர் டிரைவர் அப்படிங்கும்போது அவங்க வந்து வேறு பஸ்ஸில் வந்து போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு டிக்கெட் இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த கேள்வி இவர் வந்து முன் வைக்கும்போது அதெல்லாம் முடியாது சார் அப்படிங்கிற மாதிரி இவர் கண்டக்டர் சொல்கிறாரு. நீங்கள் டிக்கெட் எடுத்தால் தான் வண்டி போகும், இல்லை வண்டி ஆஃப் பண்ணி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வண்டியை ஆஃப் பண்ணி போட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இடமே வந்து பரபரப்பாயிடுச்சு. லாஸ்ட் வரைக்கும் அவர் எடுக்க முடியாத காரணத்தினால என்ன ஆகுது அப்படின்னாக்கா, பயணி ஒருவர் அங்கே அங்கே உள்ள ஒரு ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் டிக்கெட் நான் எடுத்துக்கிறார், தயவு செஞ்சு வண்டி எடுங்க, நான் எனக்கு வேறு வேலை வேற நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது வந்து மக்களுக்கும் இவர் இவங்க இந்த மாதிரி வாக்குவாதம் நடக்கிறதுனா மக்களுக்கும் இது வந்து ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி இது வந்து தோணும். ஏன்னா நாலு பேர்த்துக்கு புத்தி சொல்ல வேண்டிய இவங்களே இந்த மாதிரி வந்து பண்ணனா அது வந்து சரியாக இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரியல, கண்டிப்பாக சரியாக இருக்காது.
ஏன்னா நீங்கள் தான் வந்து நாலு பேர்த்துக்கு வந்து அறிவுரை சொல்லணுமே தவிர நீங்களே வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணுதாங்க, வேற ஒரு காவல்துறையினர் வந்து அவர் வந்து டிக்கெட் எடுக்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் வந்து லாஸ்ட் வரைக்கும் முடியவே முடியாது. அவர் லாஸ்ட் வரைக்கும் டிக்கெட் எடுக்கவே இல்லை. அப்புறம் அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா அப்புறம் பேசி பேசி அப்புறம் பக்கத்தில் உள்ள ஒரு நபர் டிக்கெட் எடுத்தனால தான் அப்புறம் அந்த பஸ்ஸே அங்கேருந்து கிளம்புனது. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பரபரப்பாக ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
சார் வண்டி எடுங்க சார், எனக்கு வேறு அவசரமாக போக வேண்டியது இருக்குது. அவர் அவசரம் என்னவோ தெரியல, பாவம் அவர் வேறு எங்கேயோ அர்ஜென்ட்டாக போயிட்டு வரணும் போல் தோணுது. சீக்கிரமாக வண்டியை எடுங்கப்பா, வண்டி எடுத்துகிட்டு நல்லபடியாக போயிட்டு வாங்க.